ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா, எல்லாருக்குமே தெரியும். மடப்புரம் காளியை பற்றி எல்லார பற்றியும் நான் நிறையா போட்டிருக்கேன். அதாவது ஒரு சில பதிவுகள் வந்துட்டு நமக்கு நாலேஜுக்கு என்ன தெரியறதோ அதை பற்றி தான் நம்ம பேசுகிறோம் இல்லையா? ஃபுல்லாக உள்ளே பூந்து என்ன நடக்கிறதுன்னு எல்லாருக்குமே எப்போவுமே தெரியாது இல்லையா? அந்த கேளக்கியர் சித்தர் அவர் வந்துட்டு அந்த இது சொன்னார். ஒரு எனக்கு ஆல்ரெடி ஒரு ஃபோன் வந்திருந்தது. நான் சொன்னேன், இது சிக்ஸ் ஃபிஃப்டி, இந்த ஒரு பஞ்சகவ்ய விளக்கு ஒரு திருநீர் பாக்கெட்டு மட்டும்தான் இருந்தது, அது அறநூற்றம்பது ரூபான்னு சொன்னாங்க. அது ரொம்ப காஸ்ட்லி, அதனால நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு தான் நான் சொன்னேன். மேபி நான் என்ன சொன்னேன், அது அவர் நாலேஜுக்கே வந்திருக்காது, அசோகாண்ட் அசோக் நாலேஜுக்கு வந்திருக்காது. அந்த குரூப்பில் இருக்கிறவாள என்னமோ ரெஸ்பான்ஸும் இல்லை மாமி, இதை எப்படி போட்டுக்கணுன்னே அவன் சொல்லி கொடுக்கலை, நான் நிறையா வாட்டி ஃபோன் பண்ணிட்டேன் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு அப்படின்னு சொல்லி ரெண்டு மூணு பேர் என்கிட்ட சொன்னான். அதனால தான் நான் சொன்னேன் இது கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்குது, அண்ட் அவன் ஏன் ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறா, அவன் வந்து சொல்ல வேண்டாமா அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். இதில் வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு எந்த தவறும் இல்லை இருக்குது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தெரியலை, எந்த தவறும் இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருந்தது, நாய் அப்படின்னு. இது ரொம்ப என்னன்னு சொல்ல தெரியல. இது இப்போ நாய் அப்படின்னாக்க ஏ உங்கள் சைடு என்ன நியாயம் இருக்கோ அதை இப்போ அதுக்கப்புறமா இப்போ ரெண்டு மூணு இதில் வந்தது. இல்லை மாமி நன்னா இருந்தது, விநாயகர் சிலை இருந்தது, அதுக்கப்புறம் ஒரு ரோப் ஒன்று இருந்தது, ரோப் ஒன்றோ என்னமோ போட்டிருந்தாங்க, ஒரு ரோப் இருந்தது, அதுக்கப்புறம் திருநீர் பாக்கெட் இருந்தது, பஞ்சகவ்ய விளக்கு ரொம்ப அழகாக இருந்தது, சின்ன விரிசல் கூட இல்லாமல் நல்லா இருந்தது மாமி அப்படின்னு சொல்லி கமெண்ட் எல்லாம் வந்தது. சந்தோஷமா இருந்தது. சரிம்மா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி நான் மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணணுமே தவிர நாய் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் பண்ணியாச்சுன்னா அவ என்ன, அவள் படிச்சிருக்காளா இல்லை அவள் நல்லா எஜுகேட்டடா, அவள் என்ன நிலைமையில இருக்கான்னு எனக்கு தெரில. நான் திரும்பி ஒன்றும் அவளுக்கு ரிப்ளை பண்ணுற மாதிரி இல்லை. சரி உங்களோட இது இவ்வளோதான், நீங்கள் இந்த ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி உங்கள் திராசு நீங்கள் இவ்வளோதான் அப்படின்னு சொல்லி அந்த திராசில் நிறுத்தாச்சு. ஏன்னா எல்லாருக்குமே இந்த மாதிரி வார்த்தைகள் எல்லாம் வராதுப்பா. அதனால நம்ம அதை பற்றி நான் கவலையே நான் படலை. சரி நீ இப்படி பேசுறியா, நீ இவ்வளோதான், உன்னோட ஸ்டேஜ் இவ்வளோதான், நான் அதனால் விட்டுட்டேன். ஏன்னா நமக்கு நாலேஜுக்கு வந்தது, நமக்கு ஃபோன் வந்தது. அதனால இப்போ கூட நான் இப்போ என்ன எதுக்கு இந்த மெ மெசேஜை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இப்போ மூணு நாலு மெசேஜ் எனக்கு வந்தது, மாமி இந்த மாதிரி ரெண்டு மூணு சேனல் இருக்குது, எல்லா சேனல்லேருந்தும் நாங்கள் இந்த மாதிரி தான் நல்லது தான் பண்ணிட்டு இருக்கோம், எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கா அப்படி எல்லாம் மெசேஜ் வந்தது. அதை கேட்கறதுக்கு எனக்கு சந்தோஷமாக இருந்தது. சரி இதுவும் எல்லாருக்குமே தெரியட்டுமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மெசேஜை நான் போடுறேன். ஸோ அதை விட்டுட்டு நாய் அப்படின்னு சொல்லிலாம் மெசேஜ் பண்ணியாச்சுன்னா இதெல்லாம் நன்னா இல்லை. இப்போ அதை பற்றிலாம் எனக்கு கவலையே கிடையாது வச்சுக்கோங்களேன், அது வேற விஷயம். ஸோ ஏ தப்பாக பேசுகிறவா அந்த மாதிரி இருந்தால் தான் அவளுக்கு அந்த மாதிரி பேச தோணும். இல்லாட்டி எல்லாருக்கும் தானே இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லி இன்னொருத்தர் திட்டணும்னு தோணாது இல்லையா? ஸோ அதை பற்றி நான் மைண்டே நான் பண்ணலை. என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது நடந்திருந்தா உடனே அது எல்லாருக்கும் ரீச் பண்ணணும், எல்லாரும் நன்னா இருக்கணும். எந்த எப்படி எந்த மாதிரிலாம் நான் என்ன எத்தனையோ பேர் என்கிட்ட சொன்னாலே கிழக்கே சித்து என்னால் முடியல மாமி. நான் சொன்னேன் நான் எப்படி ஆற்றுல பண்ணுறேன்னு நான் சொல்லியே நான் அவளுக்கு காமிச்சேன், இந்த மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதனால நீங்கள் தெய்வத்துக்கு தெரியும் நம்ம நிலைமை, நீங்கள் எப்படி முடியுமோ அப்படி பண்ணுங்கோ அப்படின்லாம் நான் சொல்லி எத்தனையோ பேர் எனக்கு ஃபோன் பண்ணி அழுதுருக்கா, எனக்கு முடியல மாமி. ஜென்ரல் இப்போ வந்தால் தான் கேளகேசத்தை வந்து ஒரு வருஷம் கூட இருக்காது இந்த இது. நம்ம எத்தனை வருஷமா நம்ம சாமி பற்றி ஆன்மீகத்தை பற்றி நானும் பேசிக்கிட்டு இருக்கேன். அதனால ஸோ அதை பற்றிலாம் நான் மைண்டே பண்ண மாட்டேன்பா. எப்போவுமே வந்துட்டு நல்லது எல்லாருக்கும் ரீச் ஆகணும், எல்லாரும் நன்னா இருக்கணும் அப்படிங்கிறது தான். முடியலையா இந்த மாதிரி மாமின் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அதை விட்டுட்டு இந்த மாதிரிலாம் வார்த்தைகளை பிரயோகம் பண்ணாதுங்க. This is very bad actually. இதுவுமே வந்துட்டு அசோகாண்ட அசோகா அவர் நாலேஜுக்கெல்லாம் என் பாதி என்ன, அவர் he is very much busy. அதனால இங்கே இருக்கிற அந்த குரூப் ஆளுங்க பண்ணுற வேலை தான் இதெல்லாம். அதனால வந்துட்டு தேவையில்லாமல் வார்த்தையை விடாதீங்கோ, தேவையில்லாமல் அனாவசியமாக இந்த கமெண்ட் எல்லாம் வேண்டாம். என்ன நமக்கு தெரிஞ்சதோ அதை வந்துட்டு நல்ல காரியங்களை மட்டும் நீங்கள் ரீச் பண்ணுறதுக்கு பண்ணுங்க. இது வந்துட்டு ரெண்டு மூணு பேர் எனக்கு ஃபோன் பண்ணினா இந்த மாதிரிலாம் இருக்கு மாமி, அதனால தான் நான் சொல்லியிருந்தேன் இந்த மாதிரி காஸ்ட்லி வெறும் திருநீர் பாக்கெட்டும் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ரோப்பும் வந்துட்டு எப்படி அறுநூத்தம்பது ரூபா நான் கேட்டதெல்லாம் தப்பே கிடையாது. இந்த இப்போ இப்போ தான் இந்த விஷயமெல்லாம் தெரியாது. இது நான் சொன்னதுனால தான் இந்த விஷயம் இப்போ எல்லாருக்குமே இந்த விஷயம் ரீச் ஆகுது பத்தியலா. இதையும் நான் சொல்லிட்டு இருக்கேன், இந்த மாதிரிலாம் வந்தது, பிள்ளையார் வந்திருக்கு, இதெல்லாம் வந்துட்டு நல்லதுக்கு தான். ஸோ அதை விட்டுவிட்டு தேவையில்லாத வார்த்தைகள் எனக்கு அதை பற்றி just I don't just care, அதை பற்றி கவலையே கிடையாது எனக்கு. பண்ணுறவா கமெண்ட் பண்ணுறவா தப்பாக பண்ணணும்னா அந்த மாதிரி நினச்சி நீங்கள் என்ன வேணால் கமெண்ட் பண்ணிக்கோங்க, அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. என்னையை பொறுத்த வரைக்கும் நல்ல காரியங்கள் எல்லாருக்குமே ரீச் ஆகணும், நல்ல விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும், கெடுதல் யாரும் நினைக்கப்படாது, கெடுதல் யாரும் பண்ணப்படாது. அதுக்காக தான் நான் இந்த வீடியோவை இத்தனை நாளாக இப்போல்லாம் வந்தது மிஞ்சி மிஞ்சி போனால் ஒன் ஒரு வருஷம் கூட இருக்காது இந்த கேளக்கியர் சித்தர் வந்துட்டு. நான் மூணு நாலு வருஷமாக யூடியூப்பில், நாலு வருஷத்துக்கு மேலே யூடியூப்பில் இருக்கேன். நான் அத்தனை வருஷமாக நான் தெய்வத்தை பற்றி எல்லாமே எத்தனையோ விளக்கேற்றத்தை பற்றி, குலதெய்வத்தை பற்றி, சங்கராச்சாரியாரை பற்றி பற்றி எல்லாமே எப்போவுமே நான் போட்டுருக்கேன். ஸோ இதை பற்றிலாம் I don't mind. But anyway இந்த மாதிரி மெசேஜ் எல்லாம் வந்து அது விநாயகர் சிலை இருக்குது, அந்த விளக்கு விரியவே இல்லை மாமி, ரொம்ப நல்லா இருக்கு மாமி, ரெண்டு மூணு சேனலில் இருக்குது, எல்லாருமே இதில் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கா, இது எல்லாமே நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரிலாம் வந்தது. அதெல்லாம் கேட்கறதுக்கு உண்மையாகவே சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்கும் கிடச்சி எல்லாரும் சந்தோஷப்பட்டு எல்லாரும் நன்னா இருந்தால் உண்மையாகவே எனக்கு சந்தோஷம். நானும் வேணால் ஆர்டர் பண்ணி நானும் அதை வாங்கிப்பேன். ஏன்னா நன்னா இருந்ததுன்னா எல்லாருக்குமே அது நல்லது தானே ஆற்றுல. ஸோ அதனால தேவையில்லாமல் பேச வேண்டாம். ஸோ வாங்கணும்னு நினைக்கிறவ தாராளமாக வாங்கிக்கோங்க. நீங்கள் வந்துட்டு வாங்கப்படாது அப்படின்னு நான் சொல்லலை. ரெண்டு மூணு ஃபோன் எனக்கு வந்தது, மாமி இந்த மாதிரி இருக்குது, ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேங்கிறா மாமி, என்ன பண்ணுறது? நான் அன்னைக்கு மரண யோகமே இல்லைம்மா, தாராளமாக இன்னைக்கு.